இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, சிவகங்கையில் உள்ள சுசுகி ஷோரூம் அருகாமையில் நம்ம Friends Motors மூலமாக மானியம் பெற்று பயனடைந்த வாடிக்கையாளர் தான் இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். வாங்க, நம்ம வாடிக்கையாளரோட பேசுவோம். அண்ணே, வாழ்க வளமுடன்.
வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணா.
உங்கள் பேர் ஊரை சொல்லுங்கண்ணே மக்களுக்கு.
என் பேர் எனிசாந்து. சிவகங்கை மாவட்டத்திலேருந்து ஆவரங்குடிங்கிற கிராமத்துலேருந்து வரேன்.
அண்ணே, நீங்கள் என்ன தொழில் இதுக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, எதுக்காக இந்த வாகனத்தை எடுத்தீங்க?
இதுக்கு மேலே நான் டிரைவராக தான் இருந்தேன். வாடகை வண்டி ஓட்டிக்கிருந்தேன். இப்போ சொந்தமாக எடுத்து பண்ணணும்னு நினச்சேன். அதனால் இப்போ ஈகோ, மாருதி ஈகோ எடுத்திருக்கேன்.
சரிண்ணே, இப்போ Friends Motor வந்து உங்களுக்கு எப்படிண்ணே அறிமுகமானுச்சு?
நான் ஃபேஸ்புக் பார்த்துக்கிருந்தேன். அதில் Friends Motors ஆடு வந்துச்சு. அதை நான் நம்பர் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதிலிருந்து நான் வண்டி வாங்கணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். தகவல் கேட்டேன். தகவல் எல்லாம் சொன்னாங்க, என்கிட்ட கரெக்டாக சொன்னாங்க. அது மூலமாக நான் எப்படி மானியம் பெறுறது, எப்படி வண்டி வாங்குறது எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ண உடனே எனக்கு உடனே சீக்கிரத்தில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க.
இப்போ வந்துண்ணே, இப்போ நீங்கள் மானியம் வாங்குறதுக்காக முயற்சி பண்ணி Friends Motors ஃபேஸ்புக்கில் பார்த்து எங்களை தொடர்பு கொண்டீங்க. இந்த தொடர்பு வந்து எப்படிண்ணே உடனே வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் தொடர்பு வந்து ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஆமாம்.
உடனே நீங்கள் உங்களுக்கு வந்து இது வண்டி கிடச்சிருச்சா? உங்களுடைய அதாவது உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் எப்படிண்ணே கொடுத்தீங்க? உங்களுடைய Aadhaar card, PAN card, smart card, உங்களுடைய அனைத்து ஆவணங்களும் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நீங்கள் நேரில் போய் கொடுத்தீங்களா அல்லது சிரமப்படுத்தினாங்களா அல்லது எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்டீங்களா?
இல்லை, எல்லாமே நான் வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பிச்சி விட்டேன். எதுவுமே நான் வந்து இங்கே வந்து பண்ணலை. எல்லாமே நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருந்தேன். இதுக்குமே நான் அலைய இல்லை. எல்லாமே நான் வாட்ஸ்அப் மூலமாக தான் அனுப்பிச்சி விட்டேன். எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? உங்களுடைய கனவு நிறைவேறிச்சா?
கண்டிப்பாக நான் என்னோடய நீண்ட கால கனவு Friends Motors மூலமாக நிறைவேறி இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் டிரைவராக இருந்தேன். சொந்த வாடகைக்கு வண்டி ஓட்டிக்கிருந்தேன். இப்போ நானே வண்டி எடுத்து ஓட்டணும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் யார்ட்டையுமே போய் வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் என் வண்டிக்கு நானே ஓனரு.
மாட்டேன்.
இந்த தருணத்தை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எத்தனை லட்சம் மானியம் நீங்கள் அப்ளை பண்ணிய?
வண்டியோட மதிப்பு வந்து 7,52,000. அதில் எனக்கு மானியம் மட்டும் 2,63,000 கிடச்சிருக்கு. இதில்
இப்போ வண்டியில் என்னென்ன பார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க, என்னென்ன இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க?
ப்ளூடூத் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, மேட்டு கொடுத்துருக்காங்க, 6 ஏர் பேக் இருக்குது. இதில் வெளியூர் போனால் டோல்கேட் காசு கட்டணும். அதுக்காக ஃபாஸ்டாக் முத கொண்டு சீக்கிரமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. உடனே ரெடி பண்ணி கொடுத்தாங்க, கையில் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்காங்க.
ஆனால் இப்போ பர்டிகுலராக வந்து மாருதி ஈகோ எடுக்கிறதுக்கு என்னென்ன உங்களுக்கு காரணம்?
மாருதி ஈகோங்கிறது எனக்கு வந்து சவாரியும் ஓட்டிக்கலாம், அதுக்கு வேறு வியாபாரம் பண்ணிக்கலாம், காய்கறி வியாபாரம், பழ வியாபாரம் எல்லாம் பண்ணிக்கலாம். அது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இந்த வண்டி இருக்குது. அதனால இந்த வண்டி சூஸ் பண்ணேன்.
வேறு இந்த வண்டியில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறத நீங்கள் உணர்றீங்கண்ணே?
இதில் வண்டியில் வந்து 6 ஏர் பேக் கொடுத்துருக்காங்க.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, மேட்டு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இதனால் எல்லாமே கொடுத்தனால எனக்கு பிடிச்சிருக்கு வண்டி ரொம்ப.
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நீங்கள் மென்மேலும் இதை போன்று இன்னும் நிறைய வாகனங்கள் எடுத்து இன்னும் நிறைய நீங்கள் வண்டிக்கு ஓனரானதோட ஒரு டிராவல்ஸே நீங்கள் வைக்கணும்னு சொல்லி நாங்கள் Friends Motors சார்பாக வாழ்த்துறோம். நம்முடைய Friends Motors பற்றி மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுவீங்களா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு?
கண்டிப்பாக சொல்லுவேண்ணா.
ம்.
யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுக. அது மாதிரி நான் எப்படி வண்டி எடுத்து சந்தோஷமாக இருக்கணும், அது மாதிரி என் ஊரில் இருக்க எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரையும் எடுக்க சொல்லி கண்டிப்பாக சொல்லுவேன்.
ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே,
உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி எங்கள்கிட்ட வந்து நேர்காணல் கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. அதே போன்று நீங்கள் மென்மேலும் வந்து வளரணும், வண்டிக்கு ஓனராக மாறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.
ஆ.